Chutti Panda.
ஓர் ஊரில் பாட்டி ஒருத்தி வடை சுட்டு விற்று வந்தாள். ஒரு நாள் அவள் வடை சுட்டுக் கொண்டிருக்கும் போது அந்த வழியாக பறந்து வந்த ஒரு காகம் வடையின் வாசனையில் மயங்கி ஒரு வடையை திருடிக்கொண்டு பக்கத்தில் உள்ள மரக்கிளையில் அமர்ந்தது. அதே சமயம் அந்த வழியாக வந்த ஒரு நரி காகத்தின் வாயில் இருந்து வடையை பார்த்து அதை எப்படியாவது அடைய ஒரு தந்திரம் செய்தது. நரி காகத்தை பார்த்து, காக்காவே, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். உனது குரலும் மிக அழகாக இருக்கும் என்று நினைக்கிறேன். தயவு செய்து ஒரு பாட்டு பாடு என்று நயவஞ்சகமாக புகழ்ந்தது. அந்த புகழ்ச்சியை கேட்ட காகம் மிகுந்த சந்தோஷமடைந்தது. நாம் பாடினால் நரி மெச்சும் என்று நினைத்து தன் வாயை திறந்து கா கா என்று பாட ஆரம்பித்தது. உடனே காகத்தின் வாயில் இருந்த வடை கீழே விழுந்து விட்டது. சாதுரியமான நரி கீழே விழுந்த வடையை விரைவாக கவ்வி எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டது. காகம் ஏமாற்றத்துடன் நரியை பார்த்து கொண்டிருந்தது. இந்த கதையின் நீதி: புகழ்ச்சியால் மயங்காமல் இருக்க வேண்டும். யார் பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது. நன்றி.